அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாகவே இணையத்தில் எங்கு திரும்பினாலும் தொகுப்பாளர் பிரியங்கா குறித்த செய்திகளாகவே இருக்கிறது. காரணம், அவருக்கு சமீபத்தில் வசி சச்சி என்பவருடன் திருமணம் நடந்தது. இது அவருக்கு இரண்டாவது திருமணம் ஆகும். இவர் குறித்த சில தகவல்கள் பிரியங்காவின் ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியும் இருக்கிறது. இது குறித்து முழு விவரத்தையும் நாம் இப்போது பார்க்கலாம். தமிழ்நாட்டில் எத்தனையோ தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் தொகுப்பாளர்கள் இருந்தாலும் ஒரு சிலரே ஸ்டார் தொகுப்பாளராக இருக்கிறார்கள். அப்படி நட்சத்திர தொகுப்பாளராக இருப்பவர்தான் பிரியங்கா தேஷ்பாண்டே. 10 ஆண்டுகளுக்கு முன்னர் குழந்தைகளை வைத்து நடத்தப்படும் நிகழ்ச்சியும் சமையல் நிகழ்ச்சியையும் நடத்தி வந்தார் பிரியங்கா. இதையடுத்து அவருக்கு தொடர்ந்து ஹிட் ஷோவான சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை நடத்தும் வாய்ப்பும் கிடைத்தது. இதில் அவரும் மாகாப்பா ஆனந்தும் இணைந்து நடத்தும் சேட்டைகள் பலரும் ரசித்ததுண்டு. விஜய் டிவியில் மிகவும் முக்கியமான தொகுப்பாளியாக இருந்த டிடிக்கு ஏற்பட்ட உடல்நிலை காரணமாக விஜய் தொலைக்காட்சியிலிருந்து அவர் ஒதுங்கியிருக்கிறார். இதன் காரணமாக பிரியங்கா தேஷ்பாண்டே விஜய் டிவியின் செல்ல பிள்ளையாக மாறி அந்த தொலைக்காட்சியில் வரும் அனைத்து ரியாலிட்டி ஷோ, கேம் ஷோ, பாட்டு போட்டி, டான்ஸ் நிகழ்ச்சி என எதுவாக இருந்தாலும் அதில் தொகுப்பாளியாக பிரியங்கா தான் இருக்கிறார். பிரியங்கா கடந்த 2016இல் பிரவீன்குமார் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சில காரணங்களால் இந்த திருமணம் விவாகரத்தில் முடிந்தது. இதன் காரணம் குறித்து அவர் எங்கும் வெளியே தெரிவிக்கவே இல்லை. இந்த நிலையில்தான் பிரியங்காவிற்கு கடந்த வாரம் வசி என்பவருடன் திருமணம் நடந்தது. இந்த திருமணத்தில் நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மட்டுமே கலந்தும் கொண்டனர். யாருக்கும் தெரியாமல் காதும் காதும் வைத்தபடி பிரியங்கா இரண்டாவது திருமணத்தை செய்து கொண்டார். இவர்களின் திருமண போட்டோ இணையதளத்தில் வெளியான பிறகுதான் பிரியங்காவின் கணவர் யார் என்று இணையத்தில் பலரும் அலசி ஆராய்ந்து வந்தனர். இவர்களின் திருமண நிகழ்வில் மிக நெருங்கிய நண்பர்களும் உறவினர்களும் மட்டுமே கலந்தும் கொண்டனர். வசி சச்சி டிஜேவாக இருக்கிறார். திருமண நிகழ்வுகள், சினிமா நிகழ்வுகள், மக்கள் அதிகம் கூடும் டிஸ்கோ கிளப் உள்ளிட்ட இடங்களில் இவர் டிஜேவாக செயல்படுகிறார். இவர் குறித்த சில தகவல்கள் தான் மக்களை தற்போது வியப்படைய செய்திருக்கிறது. பிரியங்காவின் இரண்டாவது கணவர் வசி சச்சி இந்தியர் இல்லை, இலங்கையை சேர்ந்த ஈழத்தமிழர் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இவரது குடும்பம் இலங்கையில் இருக்கும் திரிகோணமலையில் தான் வசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. பிரியங்காவின் கணவரான வசி இலங்கை வாழ் தமிழர்களின் ஆதரவை பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக இருந்து மறைந்த ரா சம்பந்தத்தின் தங்கையின் மகன் ஆவார். இவர் இலங்கையில் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியையும் நடத்தி வருகிறார். தமிழ்நாட்டிலிருந்து சின்னத்திரை நட்சத்திரங்கள் இலங்கையில் நிகழ்ச்சிக்கு அடிக்கடி செல்வதும் உண்டு. அதுபோன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பிரியங்கா சென்றிருந்த போதுதான் வசியுடன் அவருக்கு நட்பு ஏற்பட்டு அது தற்போது காதலாக மாறியுள்ளது. இந்த தம்பதிகளுக்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தாலும் சிலர் பிரியங்காவின் திருமணம் குறித்து பேசி வருகிறார்கள். எப்போதுமே சர்ச்சையை பேசும் சினிமா பத்திரிகையாளரான பயில்வான் ரங்கநாதன் சிரித்து கொண்டே விஷ ஊசி போடுவதில் சாணக்கியம் தனம் கொண்டவர்தான் பிரியங்கா என்றும், அதே போல சீண்டி முடிவதிலும் திறமையானவர் எனவும், நான் பிரியங்காவை பற்றி எதுவும் தெரியாமல் பேசவில்லை, 2-3 முறை நான் பிரியங்காவை நேரடியாகவே சந்தித்தும் இருக்கிறேன். அவர் கொஞ்சம் குசும்பான பார்ட்டி தான். அப்படி குசுமான பார்ட்டியை எப்படி நாம் டீல் செய்ய வேண்டும் என்று எனக்கு நன்றாகவே தெரியும் என்றும் பயில்வான் ரங்கநாதன் பேசியிருக்கிறார்.
மேலும் அவசர அவசரமாக யாருக்கும் சொல்லாமல் திருமணம் செய்து கொண்டதற்கு காரணம் அவர் தற்போது கர்ப்பமாக இருக்கிறார் என்றும் பயில்வான் ரங்கநாதன் வாய்க்கு வந்ததையும் பேசியிருந்தார். இதை கேட்டு கடுப்பான இணையவாசிகள் அவரை தற்போது திட்டி தீர்த்தும் வருகிறார்கள். சிறு வயதிலேயே தந்தையை இழந்த பிரியங்கா தாயின் அரவணைப்பில் வளர்ந்தார். படிப்படியாக கஷ்டப்பட்டு தொகுப்பாளினியாக மாறினார். பிரியங்கா வேலைக்கு சென்றுதான் அந்த குடும்பத்தையே காப்பாற்றினார். தம்பியையும் படிக்க வைத்தார். விஜய் டிவியில் பணியாற்றிய போது பிரவீன்குமார் என்பவரை 2016ஆம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்தும் கொண்டார். 6 ஆண்டுகள் காலம் வாழ்ந்த இவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதை அடுத்து இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டனர். அதன் பின் அம்மா மற்றும் தம்பியுடன் வாழ்ந்து வந்த பிரியங்கா தனது தம்பி குழந்தை மீது அதிகம் பாசம் வைத்தும் இருந்தார். அண்மையில் அவர் அளித்த பேட்டியில் கூட, எனக்கு காசு பணம் எதுவும் தேவையில்லை, எப்போதுமே என்னை அன்பாக பார்த்து கொள்ள ஒருவர் வந்தாலே போதும், அவரை நான் சந்தோஷமாக பார்த்து கொள்வேன் என்றும் கூறினார். மேலும் குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எனது ஆசை எனவும் அந்த பேட்டியில் கண்கலங்கி பேசியிருந்தார். தற்போது பிரியங்கா தேஷ்பாண்டே ஆசைப்பட்டது போல அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைத்தும் இருக்கிறது. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.